வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை அறிவு வழி துணிவு சந்தானம் வாழ்நாள் வெற்றி ஆவிநல்லூல் நுகர்ச்சி ஆகிய பெயர்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீவாய் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலை தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் மனம் மனமொழி மீகலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீவாயும் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீபாய் இன்று பிறந்தநாள் காணும் காணும் தமிழ்துறை பேராசிரியர் பெருமாள் மேனாள் அலுவலர் வேலுசாமி மேனார் மாணாக்கர் விநாயகமூர்த்தி ஆகியோரும் மனநாள் காண உதகை சுப்பிரமணியம் தேவலட்சுமி மேட்டுப்பாளையம் சுந்தர்ராஜன் சுகன்யா ராஜேஸ்வரி கல்யாண சுந்தரம் வாணி பிரபு மனோகரன் சத்யா கோவை மணிவண்ணன் தெய்வநாயகி ராதியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருபுரிய வேண்டுகோம் போற்றியோம் நமஸ்ரீவாய் உடல்நல மனநலம் துண்டியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீவாய் பகையுணருடையோரும் இந்த நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் பொற்றியோம் நம சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுகோம் பொற்றியோம் நம சிவாய் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரிழவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும் உலகணைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும் உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்து உண்டு வளம் காத்து வாழ வேண்டும் உலகெங்கும் மனிதகுலம் அமைதி எனும் ஒரு வற்றாத நன்னிதி வெற்றிய வேண்டும் திருச்சிற்றம்பலம்